எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இப்போ நம்ம எழில் கொஞ்சும் அருவி பாடத்தை பார்த்தோம் இல்லையா? அந்த பாடத்துல வந்த சொற்களை தான் நான் இங்கே எழுதி போட்டிருக்கேன். நீங்க நம்ம எப்பவுமே பண்ணுவோம் இல்லையா, இந்த சொற்களை வச்சு கதை சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சொற்களை பயன்படுத்தி உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்க கதை சொல்லி பார்த்துக்கிறீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்களே கதையை சொல்லி பார்த்துக்குங்க, சரியா?
நான் எழில் கொஞ்சம் அருவி கதை சொல்லட்டுமா?
அப்புறமா நாங்க சொல்றோம்.
சரி, முதல்ல நான் சொல்லிக்கிறேன். அங்கவையும் சங்கவையும் கல்வி சுற்றுலாக்கு போயிருந்தாங்களாம். அங்க போய் முடிச்சோடனே அவங்க சித்தி சித்தப்பா வீட்டுக்கு போனாங்களாம். அந்த சித்தி சித்தப்பா வாங்க கண்ணுங்களா, எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்டாங்களாம். அதோட அங்கவையும் சங்கவையும் சொன்னாங்க, நாங்க கல்வி சுற்றுலாக்கு போயிட்டு வந்தோம். அங்க ஓகனைக்கல் அருவிய பார்த்தோம். அந்த அருவி வெண்ணெய் போல உருவுற மாதிரி இருந்துச்சு. அருவி கீழே தண்ணி விட்டு கல்பாறையிலேருந்து தெறிக்கும் போது புகை தெரிச்ச மாதிரி இருந்துச்சு. அங்க ரெண்டு மலையல் கடையில தொங்கு பாலம் இருந்துச்சாம். அதுல அங்க வைக்கும் சங்க வைக்கும் ஏறி போக ஆசையா இருந்துச்சாம். ஏறி போகும்போது அங்க எழிலும் கொஞ்சம் மழையும் ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்களாம். மான் பூங்காவையும் முதலை பண்ணையும் பார்த்தாங்களாம். அதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டு முடிச்சோடனே அதியமான் காலம் கோவிலுக்கு போனாங்களாம். அது எங்க தெரியுமா தெரிஞ்சுக்கிட்டாங்க? அங்க ரெண்டு கல்வெட்டு இருந்துச்சு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதோட எல்லாம் சொன்னோடனே சித்தி சித்தப்பா சொன்னாங்க, ஓ நீங்க கல்வி சுற்றுலாக்கு போனதை விட ரொம்ப ஒரு அறிவு செய்தியை நல்லா கவனிச்சு வந்திருக்கீங்களே. இதெல்லாம் கேட்டோன்னே சித்திக்கும் சித்தப்பாக்கும் அங்க போகணும்னு ஆசையா இருந்துச்சு. அவ்வளவுதான், கதை முடிஞ்சிடுச்சு.
ஏ கதை சொல்லட்டுமா? அங்கவையும் சங்கவையும் கல்வி சுற்றுலாக்கு போனாங்களாம். அங்க நல்லா ஜாலியா இருந்தாங்களாம். அப்புறமேட்டுக்கு சித்தி சித்தப்பா வீட்டுக்கு போனாங்களாம். அவங்க வாங்க வாங்க செல்லங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அங்க அப்புறமேட்டுக்கு சித்தி வந்து கேட்டாங்க, எங்க போயிட்டு வரீங்க? கல்வி சுற்றுலாக்கு போயிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்க போய் சொன்னா, நாங்க கன்னடத்துல இருக்கிற ஒகேனக்கல் அருவிக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஓ, அங்க போயிட்டு வரீங்களா, என்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்புறமேட்டுக்கு அங்க ஒகேனக்கலுக்குலாம் போனோமா. அப்புறமேட்டுக்கு எழில் கொஞ்சம் மழைய நாங்க ரொம்ப ரசிச்சிருந்தோமா. அப்புறமேட்டுக்கு மழையில இருக்கிற அருவி கல்பாறையில தெரிச்சு வரும்போது அது புகை மாதிரி இருந்துச்சாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறமேட்டுக்கு இங்க ஒரு மலையும் இங்க ஒரு மலையும் இடையில ஒரு தொங்கு பாலம் இருந்துச்சாம். அதனால ஏறி போகணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சாம். அப்போ வந்து ஏறி போகும்போது அந்த எழில் கொஞ்சம் மலைய ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்களாம். அப்புறமேட்டுக்கு மான் பூங்காக்கும் முதலை பண்ணைக்கும் போனாங்களாம். அங்க மான் துள்ளி குத்தி ஓடிச்சாம். அப்புறம் அங்க சாப்பிட்டு வந்தாங்களாம். அப்புறமேட்டுக்கு அதியமான் காளத்தி கோயிலுக்கு போனாங்களாம். அந்த அதியமான் காளத்தி கோயில் எப்படி தெரிஞ்சுக்காங்க தெரியுமா? கல்வெட்டுல இருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அப்புறமேட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்லையே, நீங்க சுத்தி பார்த்ததை விட பொது அறிவு செய்திய நல்லா தெரிஞ்சுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சித்தப்பா கேட்டாங்களாம். அவ்வளவுதான், கதை முடிஞ்சுச்சு.